Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சாப்பிட்றது நல்லது இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? இது தெரிஞ்சால் இனிமே அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு அதன் தனித்துவமான சுவை மற்றும் அமைப்பால் எந்த சுவையான உணவுக்கும் கூடுதல் சுவையை சேர்க்கும். இருப்பினும் இந்த வேர் காய்கறிகள் அவற்றின் அதிக மாவுச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் உள்ளடக்கத்தால் மிகவும் ஆரோக்கியமற்றவை என்று கருதப்படுகிறது. ஆனால் உருளைக்கிழங்கை சாப்பிட்டே உடல் எடையை குறைக்கலாம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, உண்மைதான். உருளைக்கிழங்கை அளவாக சாப்பிடும்போது அது அளவற்ற நன்மைகளை அளிக்கும். அவை என்னென்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. Vitamin C, vitamin B six, potassium மற்றும் உணவு நார்ச்சத்து உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுக்கு உருளைக்கிழங்கு சிறந்த உணவாக இருக்கிறது. அவை குறிப்பிட்ட அளவிலான பல்வேறு விட்டமின்கள் மற்றும் தாதுக்களையும் வழங்குகிறது. உங்கள் சமச்சீர் உணவில் உருளைக்கிழங்கை சேர்த்து கொள்ள முக்கிய காரணமாக இருக்கும். உருளைக்கிழங்கை அவற்றின் தோலுடன் சேர்த்து உட்கொள்வது உணவு நார்ச்சத்துக்கான நல்ல ஆதாரமாக இருக்கும். அது திருப்தியை அளிக்கும் மற்றும் சிறந்த எடை மேலாண்மைக்கும் உதவும். இருப்பினும் உடல் பருமனுக்கு வழிவகுக்காமல் இருக்க உருளைக்கிழங்கை மிதமாக உட்கொள்வது அவசியம். உருளைக்கிழங்கு தோலில் உள்ள நார்ச்சத்து சிறந்த செரிமானத்திற்கு உதவும் மற்றும் சிறந்த குடல் ஆரோக்கியத்தையும் உறுதிப்படுத்த உதவுகிறது. உருளைக்கிழங்கில் ஃப்ளேவோனாய்டுகள் மற்றும் கரோட்டினாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து உங்கள் செல்களை பாதுகாக்க உதவும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சில வகையான புற்றுநோய்கள் உட்பட நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. உருளைக்கிழங்கில் போதுமான பொட்டாசியம் இருக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. அதிக பொட்டாசியம் மற்றும் குறைந்த சோடியம் உள்ள உணவு ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவை பராமரிக்க வழிவகுக்கும். அடுத்தபடியாக உருளைக்கிழங்கை வெண்ணெய், நெய், கிரீம் அல்லது ஆழமாக வறுக்காமல் இருக்கும்போது அது திருப்திகரமான மற்றும் குறைந்த கலோரி உணவாக இருக்கும். உங்களை முழுதாக அதிலிருக்கும் அதிக நார்ச்சத்தானது உங்களை முழுமையாக பசி நிறைந்த உணர்வோடு எப்போதுமே இருக்க உணர வைக்கும். இது எடை மேலாண்மைக்கும் உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.